வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
ஒதியன் நட்டால் வறண்ட நிலம் நீர் நிறைந்த நிலமாக மாறும். ஒதிய மரத்தின் அறிவியல் பெயர் லன்னியா கோரமெண்டலிகா என்பதாகும். ஆங்கிலத்தில் இதனை இந்தியன் ஆஷ் tree, அதாவது இந்தியன் சாம்பல் மரம் என்று அழைப்பார்கள். இதனை ஒதியன், உதி, உழவு எனவும் அழைக்கின்றனர். ஒதிய மரத்தின் பட்டை பல வழிகளில் பயனுள்ளதாக இருக்கிறது. குறிப்பாக கால்நடை தீவனத்துக்காகவும் மரப்பொருட்கள் தயாரிப்பிலும் சாயமேற்றவும் பயன்படுகிறது. ஒதிய மரத்தின் இலைகள் கால்நடைகளுக்கு நல்ல தீவனமாக பயன்படுகின்றன. இதன் கட்டைகள் மரப்பெட்டிகள், வண்டி சக்கரங்கள், ஏர்கள், உலக்கைகள், தூரிகை கட்டைகள், சிலேட் சட்டங்கள், கரிக்கோல்கள், பல்குத்திகள், விறகு, காகிதக்கூழ் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகின்றன. ஒதிய மரத்தை வேலி ஓரங்களில் வளர்க்கலாம். திருமண சடங்கில் மூங்கில் குச்சியுடன் ஒதிய மரத்தின் குச்சியையும் சேர்த்து பயன்படுத்துவர். இது காலிகோ அச்சு, தாள் மற்றும் துணி பாவு பசையீடு, வார்னிஷ்கள், மை, சுவர் பூச்சிகள் போன்ற பலவற்றிற்கும் பயன்படுத்தப்படுகிறது. கோடை காலத்தில் இதன் காய்கள் பறவைகள், அணில்களுக்கு நல்ல உணவு. பழங்கள் திராட்சை பழங்கள் போல கொத்து கொத்தாக இருக்கும். குருவிகள் அதிக அளவில் வந்து பழங்களை தின்று பசியாறி செல்லும். பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவுகிறது. இலைகள் நிலத்தில் கோடையில் உதிர்வதால் இலைகள் நிலத்தில் கோடையில் உதிர்வதால் நிலமுயிர் கருமத்தை உருவாக்கிக் கொள்கிறது. ஒதியன் மற்றும் பலாமரத்தையும் வீட்டு தோட்டங்களிலும் தோப்புகளிலும் பொது இடங்களிலும் வளர்த்தால் வறண்ட நிலம் நீர் நிறைந்த நிலமாக மாறும் என தாவரவியலாளர்கள் சொல்கின்றனர். ஏன்னா இரண்டு மரங்களும் குளிர்ச்சி வெப்பம் இரண்டின் கலவை. உயிர்களால் மழை வருவதில்லை, உயிர்களுக்காக மழை பொழிகிறது என்பதை உணருங்கள்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.